அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த காலி பாட்டில்லாம் இருக்கு இல்லையா, ஜூஸ் பாட்டில், தண்ணி பாட்டில், இது எல்லாத்தையும் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு எப்படி உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1. இதுக்கு பெரிய சைஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். 1.5 லிட்டர் இல்லை 2 லிட்டர் அந்த மாதிரி சைஸில் உள்ள பாட்டில் எடுத்துக்கோங்க. இதுக்கு நமக்கு கேப் தேவையில்லை. அதே மாதிரி இதில் இருக்க ஸ்டிக்கரையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். அதை ஜஸ்ட் இந்த மாதிரி கிழிச்சிங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறமா இதில் நான் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு டாப்பில் மட்டும் கட் பண்ணால் போதும். நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெருசாக மார்க் பண்ணணும்னு தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அந்த பாட்டிலோட ஓப்பன் இருக்குல்ல, அந்த நெக் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. மேலே இருக்க பாட்டை அப்படியே தனியாக எடுத்துக்கலாம். அது நாம் செய்ய போகிற இந்த ஆர்கனைசருக்கு தேவையில்லை. இப்போது இந்த பாட்டிலில் மேலே வந்து ஒரு லைன் மாதிரி வருது இல்லையா, அந்த இடத்தையும் கீழே லைன் மாதிரி வர இடத்தையும் விட்டுட்டு சென்டரில் ஒரு இடம் எடுத்து நைஃப்பில் ஒரே ஒரு கட் பண்ணிக்க போகிறோம். சென்டராக அப்படியே ஒரே லைனில் கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஓப்பன் கிடச்சிருக்கும் பாட்டிலில். இந்த எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறமா நான் கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்திருக்கேன். நான் நோட்டில் உள்ள பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நியூஸ் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். டிஷ்யூ ரோல் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பேப்பரை இப்படி லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து நெருக்கி ரோல் பண்ணணும்னு தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலோட ஓப்பனில் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எல்லா பேப்பரும் கார்னர்ஸ் வெளியில் வர மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கோங்க. இது நம்ம ஃபாயில் சீட்லாம் வாங்குறப்போ ஒரு பாக்ஸில் வரும் இல்லையா, அப்படியே நம்ம வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி கிழிச்சு எடுத்துக்கலாம்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டிங்க அப்படின்னா அது கிழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த எஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்குன்னு சொன்னேன்ல, அப்போ ஈஸியாகவே வந்துடும் இந்த பாட்டிலேருந்து. அதுவும் இல்லாமல் அது 1 by 1 எடுக்கிற மாதிரி ஆர்டரில் இருக்கும் டிஷ்யூ. அப்போ நீங்கள் வாங்கிட்டு அதை அப்படியே செட் பண்ணி வச்சாலே போதும். இப்போ இதை இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதை விட ஒரு வாலில் வந்து ஹேங் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு அந்த பேக் சைடில் ரெண்டே ரெண்டு இல்லை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒட்டிட்டு நீங்கள் வாலில் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுருங்க. நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் சுருட்டும் போதே அது ஒன்று கீழே ஒன்று வரும். அப்போ நம்ம உருவும் போது ஒன்று மட்டும் அழகாக தனியாக வரும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ டபுள் சைட் டேப் ஒட்டினதுக்கு அப்புறமா செவுத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு ஒரு பேப்பர் மட்டும் உருவினீங்க அப்படின்னா ஈஸியாக வரும். இந்த மாதிரி கிச்சனில் செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் 2. இப்போ நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு முன்னாடியே செஞ்சுருந்தேன் இல்லையா, அந்த பாட்டிலே தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பாட்டிலில் கேப்லேருந்து கழுத்து பகுதி வரையும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சென்டரில் மேலேயும் கீழேயும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு சென்டரில் மொத்தமே 1 இன்ச்சுக்கு வர மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ நான் சொல்கிறத விட காமிக்கல உங்களுக்கு தெளிவாக புரியும். பாக்கெட் நைஃப் வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கோடு போட்டு விட்டுக்கோங்க. அப்படி கட் பண்ணிக்கிட்டால் இப்போ நான் காமிக்கிற மாதிரி 1 இன்ச் அளவுக்கு தனியாக அது அப்படி இந்த மாதிரி அதிலே அட்டாச்சாக ஓப்பனாக வரும். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா அந்த ஓப்பனுக்கு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் அதே 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பட் அந்த பீசஸை வந்து செப்பரேட்டாக எடுத்துக்க போகிறோம். அதாவது அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதையுமே கட் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் எடுத்துருங்க. இப்போது பார்க்கையிலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த பீஸை அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1 இன்ச் அளவுக்கு ஒரு போர்ஷனை தனியாக எடுத்தோம் இல்லையா, கட் பண்ணி அதிலே அட்டாச்சாக விட்டுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு இதை வந்து பீசஸை தனியாகவே எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு சைடும் எடுத்ததுக்கப்புறமா சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பீஸ் மட்டும் அட்டாச்சாக நமக்கு இருக்கும். இதை நாம் டபுள் சைட் டேப் போட்டு எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுடலாம். இப்போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி தொங்கும். இதை மெயினாக எதுக்குன்னா கிச்சனில் டவல்லாம் நம்ம மாட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய கிச்சனில் இந்த மாதிரி டவலை மாட்டி வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லி எந்த ஹேங்கர்ஸும் இருக்காது. நமக்கு வந்து கிச்சனில் இந்த மாதிரி ஒரு டவல் தொங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கையை அடிக்கடி தொடச்சிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது நீங்கள் வாஷ் பேசின் பக்கத்தில் ஒரு ஹேங்கர் இல்லை அப்படின்னா கூட அங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3. இதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் சைஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை விட சின்ன பாட்டில் 10 ரூபா பாட்டில் இருக்கும் இல்லையா, அதுவாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இதுலேயுமே வந்து ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிடலாம் எப்பயும் போல். இப்போ நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு இந்த பாட்டிலோட மூடி ரொம்பவே அவசியமாக தேவை. இதில் ஒரே ஒரு ஹோல் போட்டுக்க போகிறோம். கோனூசி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முடியில் ஒரே ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நமக்கு வீட்டில் இந்த மாதிரி உள்ளன் நூல்லாம் அதிகம் தேவைப்படும்னு சொல்லி வாங்கி வச்சுருப்போம். அது பண்டலாக இருக்கிறப்போ நீட்டாக சுற்றி இருக்கும். ஆனால் அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த மாதிரி கொத்து கொத்தாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதில் சிக்க விழுந்துடும். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணவே முடியாது, வேஸ்ட்டாக தூக்கி போட்டுட்டு இன்னொரு பண்டல் தான் வாங்குவோம். ஸோ அதையுமே வேஸ்ட்டும் பண்ணாமல் ஈஸியான மெத்தடில் இந்த பாட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த நூல் எல்லாத்தையுமே ஒரு பென் இல்லைன்னா ஒரு காலி டியூப் அந்த மாதிரி எதுலையாவது இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றுனதுக்கப்புறமா அதோட ஒரு கார்னர் மட்டும் நூலை உருவி எடுத்துட்டு அந்த பாட்டில் மூடியில் ஓட்டை போட்டோம் இல்லையா, அந்த மூடியில் வந்து கோத்துட்டு வெளியில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த பெண்ணை வந்து ஃபஸ்ட்டு பாட்டிலுக்குள்ளே போட்டு விட்டுறலாம். அதை உள்ளே போட்டுட்டு அந்த நூலை வந்து மூடிக்கு வெளியில் ஹோல்லேருந்து அப்படியே வெளியில் வர மாதிரி எடுத்துட்டு அந்த மூடியுமே பாட்டிலில் திருப்பி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நூல் தீர்ந்ததுக்கு அப்புறம் தானே இல்லை, நூல் வாங்கின புதுசுலேயுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டிலில் எதுலேயுமே சுத்தமாக அப்படியே பண்டலாக உள்ளே போட்டு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மூடி வழியாக வெளியில் உருவி எடுத்து யூஸ் பண்ணோன்னா அந்த பண்டலுமே சீக்கிரம் வீணாகாமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 4. இதுக்கு நான் முன்னாடியே செஞ்சுருந்த அதே பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலில் மேலே கழுத்து பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு கீழே உள்ள பகுதி தேவையில்லை. மேலே உள்ளதுமே வந்து உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டிங்கன்னா ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜஸ் எல்லாமே ஸ்மூத்தாக மாறிடும். பார்க்கையிலே தெரியும். சில்லு சில்லாக இல்லாமல் நல்லா வந்து ஈவனாக இருக்கணும் நமக்கு. இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸில் எல்லாம் இந்த மாதிரி ப்ளக்கு பக்கத்தில் சுவிட்ச் இருக்கும் இல்லையா, குழந்தைங்களுக்கு எட்டுற தூரத்தில் இருந்தால் அடிக்கடி போட்டுகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளக் ஹோல்லாம் ஓப்பனாக இருக்கப்போ தண்ணி படுற மாதிரி, மழை தண்ணிலாம் படுற மாதிரி வெளியில் சுவிட்ச் இருந்துச்சுன்னா தண்ணி பட்டுச்சுன்னா சாக்கடிக்கும். அதுக்கு இந்த மூடியை சூப்பராக யூஸ் பண்ணலாம். க்ளூ இல்லைன்னா டபுள் சைட் டேப் உங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த போர்ட்லேயே வந்து கேப் இருந்தனால இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இந்த மூடியை போட்டு விட்டுட்டு நீங்கள் வேணுங்கிறப்போ ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே விரலை விட்டு நீங்கள் சுவிட்சை போட்டுக்கலாம். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட இந்த சிங்க்கு பக்கத்தில் இருக்கிறது, மழை தண்ணி படுற மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறதுக்கெலாம் இந்த ப்ளக்கை வந்து இப்படி மறைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.